வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் கிராண்ட் ஃபினாலே இப்போது முடிவடைஞ்சிருக்குது. எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி jhon jerome jeevitha ரெண்டு பேருமே வின்னர் ரன்னராக மாறியிருக்காங்க. jhon jerome அவர்களுக்கு டைட்டில் வின் பண்ணி அறுபது லட்ச ரூபாய் வீடும் பெற்றிருக்காரு. jeevitha அவங்க பத்து லட்ச ரூபாய் பரிசு தொகை பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் jhon jerome jeevitha ரெண்டு பேருமே வெற்றி பெற்றதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக தன்னோட சோசியல் மீடியாவில் சில பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதை இங்கே பார்க்கலாம். jeevitha அவங்க ஃபஸ்ட் ரன்னர் அப்பான புகைப்படத்தை ஷேர் பண்ணி மக்கள் எல்லோருக்குமே தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. வாக்களித்த எல்லோருக்குமே நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க jeevitha அவங்க. இதே போல் jhon jerome அவர்கள் தன்னோட வெற்றிக்கு அப்புறம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் யாருன்னே எங்கள் ஊரில் யாருக்குமே தெரியாது. ஆனால் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி வந்த பிறகு எங்கள் ஊரில் பல பேருக்கு என்னை தெரிய வச்சிடுச்சு. சூப்பர் சிங்கர் மேடையில் எனக்கு ஊக்கம் தந்த எல்லோருக்குமே நன்றி. எனக்கு ஓட்டு போட்ட அனைத்து மக்களுக்கும் நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. உங்களுக்காக கடைசி வரைக்கும் நான் பாடிட்டே தான் இருப்பேன். அதுதான் என்னோட ஆசை என jhon jerome ரொம்ப உருக்கமாகவே பதிவிட்டிருந்தார். jhon jerome அவர்களுக்கு படங்களில் வாய்ப்பு கிடச்சி கடைசி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிங்கர் ஆகணும்னு தான் ரசிகர்கள் எல்லோரோட ஆசையும் கூட. அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.